முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவப்பறை என்று சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவி சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஆதி தமிழர்களின் ஆதி தமிழ் தாயின் இசைக்கருவியாக விளங்கக்கூடிய பறை இசைக்கு ஆதி சிவ தமிழ் பறை என்ற சிறப்பு திருப்பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முதல் முதலாக பறை இசைக்கருவியை வாசித்தவராக நமது சிவபெருமானே விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் எங்கெல்லாம் இந்த பறை இசைக்கருவி என்பது வாசிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் சிவபெருமான் பரிபூரணமாய் எழுந்தருளி ஆனந்த நடனம் புரிவார் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது ஆதித்தமிழ் தோல் இசைக்கருவிகளினுடைய வரிசைகளிலே நமது ஆதித்தமிழ் தோல் பறை இசைக்கருவிக்கு மட்டுமே நமது மரபணுவினுடைய அந்த நரம்பு ஓட்டத்தை தூண்டக்கூடிய ஆற்றல் வல்லமை இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது ஆதித்தமிழர்களின் தோல் பறை இசைக்கருவியை வாசிக்கக்கூடிய அனைவருமே சிவபெருமானின் அம்சங்களாகவே கருதப்படுகின்றார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான விருப்பமான சிவத்திருக்கையிலை இசைக்கருவி வாத்தியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற அனைத்து இசைக்கருவிகளுக்குமே பிரதான இசைக்கருவிகளாக நமது ஆதித்தமிழ் சிவப்பறையே விளங்குகின்றது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது ஆதித்தமிழர்களின் தாய் இசைக்கருவியாக விளங்கக்கூடிய ஆதிசிவ தமிழ் பறை இசைக்கருவியை வாசித்தாலே அந்த பரம்பொருளின் திரு அருளை பரிபூரணமாய் மிக எளிதாக நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று ராவண தாந்திரீக நூல்களில் குறிப்பிட்டிருக்கின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.